அதிமுக பலவீனப்பட்ட மாதிரியே ஒரு தோற்றம் ஏற்பட ஆரம்பிச்சிருச்சு. அதிமுகவுக்கு பலவீனப்படலைங்க, பலமாக தான் இருக்கு. ஆனால் கூட்டணி கட்சிகள் வந்து போட்டி போட்டுட்டு வந்தாதான் ஒரு கட்சி பலவீனமா இருக்கா பலமா இருக்கான்னு நம்ம புரிஞ்சுக்க முடியும்.
ம்.
சின்ன சின்ன கட்சிகள்லாம் உடனே வருங்க, அவங்களுக்கு ஒரு சீட் ரெண்டு சீட் தான் இலக்கு.
ம்.
அப்போ மிக இயல்பாக அவங்க வந்து அதிமுகவுக்குள்ள வரணும். ஏன்னா திமுகல இடம் இல்லை. அதுக்காக தான் திமுக ஓபன் பண்ணுது. இல்லை இல்லை நாங்கள் இடம் தர்றோங்குது, போயிடாதாங்குது.
ஒரு டிமாண்ட கிரியேட் பண்ணி விடுது.
திமுக கூட்டணி விஸ்தரிக்கப்படுன்றார்கள். அங்கே எங்க இடம் இருக்கு?
ம்.
முதலமைச்சர் சொல்றாரு இடம் இல்லை, ஸ்டாண்டிங்ல தான் போகணும் பஸ்ல.
<chuckles> ம், ம்.
ஆனா அவர் சொல்றாரு. அப்ப ஏன் யாரும் போயிட வேண்டாயா அப்படிங்கிற ஒரு அரசியல் ரீதியாக ஒரு சமிக்கை. அதிமுகவோட பிரச்சனை என்னன்னா, அவங்க இருக்கிறவங்கள காலி பண்ணி அனுப்புறாங்க. இப்ப அன்வர் ராஜா எங்க இருக்காரு? திமுகல இருக்காரு.
ம்.
மைத்ரேயன் எங்க இருக்காருங்க? மைத்ரேயன் எங்க திமுகவுக்கு போகணும்? போயிட்டாரு.
<laughs>
அப்ப பலரும் போயிடுவாங்க. செங்கோட்டையன் மாதிரியானவர்கள் போக மாட்டாங்க. என்னன்னா கட்சியோட சீனியாரிட்டி இருக்கு, ஃபைட் அவுட் பண்ணுவாங்க.
ம்.
எது எப்படி இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தானே, இதுக்கெல்லாம் முடிவுரை, இன்னும் சில மாதங்கள் தானே.
ம்.
அப்போ Edappadi Palaniswamiயோட பலம் வந்து அதுல தெரிஞ்சு.